Hello, Dits and Dahs ஐந்தாவது எபிசோடுக்கு வணக்கத்துடன் உங்களை வரவேற்கிறேன். இந்த எபிசோடில் ரெண்டாயிரத்தி பதினாலில் நான் ஃபஸ்ட் டைம் இன்டர்நேஷ்னல் ட்ராவல் பண்ணும்போது இமிக்ரேஷனில் எனக்கு உண்டான செஞ்ச ஒரு சின்ன மிஸ்டேக்னால இமிக்ரேஷனில் நான் எவ்வளோ பெரிய ப்ராப்ளத்தில் மாட்டிக்கிட்டேன் தெரியுமா? எனக்கு ஏறக்குறைய ten thousand U S dollars fine பண்ண இருந்தாங்க. அது அரேஞ்ச் பண்ணுறதுக்குள்ளே என்னை ஹேண்ட் கஃப் பண்ணி உள்ளே வைக்கிறதுக்கும் இருந்த தெய்வாதீனமாக நான் வந்து தப்பிச்சிட்டேன். நீங்கள் இன்டர்நேஷ்னல் ட்ராவல் பண்ணுறதுக்காக யோசிச்சிருக்கீங்களா? இல்லை நீங்கள் பலமுறை இன்டர்நேஷ்னல் ட்ராவல் பண்ணியிருக்கலாம். ஆனால் கூட நான் அன்இன்டென்ஷனலாக செய்த இந்த மிஸ்டேக் உங்களுக்கும் கூட வரலாம். அதை நீங்கள் அவாய்ட் பண்ணணுன்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை பாருங்கள். ரெண்டாயிரத்தி பதினாலுலங்க இன்டர்நேஷ்னல் ட்ராவல் ஃபஸ்ட் டைம் யூஎஸ்ஏக்கு போகிறதுக்காக பிளான் பண்ணியிருக்கோம். என்னோடய தம்பி யூஎஸ் சிட்டிசன், அங்கேயே பல வருஷங்களாக இருக்கிறான். அப்போ நாங்கள் இந்த டூ தௌசண்ட் ஃபோர்டீன் கிறிஸ்மஸை தம்பி ஃபேமிலியோடு சேர்ந்து கொண்டாடலான்னு நானும் என்னோடய ஹஸ்பண்டும் டெல்லியிலேருந்து சான் ஃப்ரான்சிஸ்கோ போகிறதுக்காக பிளான். அந்த நாங்கள் மட்டும் இல்லை, என்னோடய அண்ணன் அண்ணி அம்மா எல்லாருமே சென்னையிலேருந்து சான் ஃப்ரான்சிஸ்கோ வர்றாங்க. நாங்கள் ரெண்டு பேரும் டெல்லியிலேருந்து சான் ஃப்ரான்சிஸ்கோ. ரெண்டு பேருக்குமே second segment of the travel, அதாவது டெல்லி துபாய், அவங்களுக்கு சென்னை துபாய், அப்புறம் துபாய் டு சான் ஃப்ரான்சிஸ்கோ ஒரே ஏர்க்ராஃப்டில் நாங்கள் ட்ராவல் பண்ணுற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். இன்டர்நேஷ்னல் ட்ராவல்னாலே எவ்வளோ பெரிய பிளானிங் இருக்கும் இல்லையா? நாங்கள் ரெண்டு பேருமே கவர்மெண்ட் சர்வன்ட்ஸ். அதனால ரெண்டு பேரும் கவர்மெண்ட் சர்வன்ட்ஸாக இருக்கும்போது ரெண்டு பேர் ஆஃபீஸ்லேருந்தும் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் பெர்மிஷன் வாங்கணும். அதாவது நாங்கள் ரெண்டு பேருக்கும் எங்களை எங்களுக்கு அகெயின்ஸ்டாக எந்த விஜிலன்ஸ் கேசஸும் இல்லை, கிளியரன்ஸ்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் எங்களோட டிசிப்ளினரி ஆக்ஷன்ஸ் எதுவும் எங்கள் மேலே பெண்டிங்கில் இல்லை. இதெல்லாம் கிளியரன்ஸ் வாங்கின பின்னாடி நாங்கள் லீவ் அப்ளை பண்ணோம். மூணு மா மூணு வாரம் லீவ் அப்படின்னு சொல்லி பாஸ்கிட்ட போய் நின்னோடனே ஆஹா முடியாது அப்படின்னு சொல்லிடுவாங்க. அப்புறம் ரெண்டு பேருமே லீவ் சாங்ஷனாக வாங்கி முடித்த உடனே அப்பாடா ஒரு ஸ்டெப் முடிச்சிட்டோம் அப்படின்னு இருக்கும். அதுக்கப்புறம் தான் ஃபாரின் போகிறதுக்காக கிளியரன்ஸ், இந்த vigilance clearance, disciplinary clearance, leave application, leave sanction இதெல்லாம் வச்சு நாங்கள் பெர்மிஷனுக்கு அப்ளை பண்ணுவோம். பெர்மிஷன் கிடைக்கிறதுக்கு எப்படியும் ஒரு ஒன் மந்த் எடுக்கும். இந்த பெர்மிஷன்லாம் கிடச்சி முடித்த பின்னாடி விசா ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணுவோம். விசா ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு திரும்பியும் ரெண்டு பேரும் கவர்மெண்ட் சர்வன்ஸாக இருக்கிறதுனால அமெரிக்கன் கன்சுலேட்டுக்கு எங்கள் ஆஃபீஸ்லேருந்து ஒரு என்ஓசியும் வாங்கி கொடுக்கணும். அதுக்காக அப்ளை பண்ணி அதுவும் வெயிட் பண்ணி வாங்கியிருந்து என்ஓசி கொடுத்து வீசாவும் கிடச்சிருச்சிங்க. வீசாவும் கிடச்சி முடித்த உடனே தென் டிக்கெட் பையிங் ரொம்ப கேர்ஃபுல்லாக என்ன நமக்கு சீப்பான ஏர் ட்ராவலுக்கு டிக்கெட் கிடைக்கும்னு பார்த்து அதெல்லாம் வாங்கி முடித்து ட்ராவலுக்கெலாம் பிளான் பண்ணி தென் ட்ராவல் டேக்கு முன்னால் வாங்க வேண்டிய திங்ஸு, கிஃப்ட்ஸு அதெல்லாம் வாங்கி பேக் பண்ணி ஸ்வீட்ஸ் சீட்ஸ்லாம் வாங்கி பேக்லாம் பேக் பண்ணி முடித்து அதெல்லாம் வே பண்ணி கரெக்டாக இருக்காலாம் பார்த்து ரொம்ப பர்ஃபெக்டாக நம்ம பிளான் பண்ணி போகிறோம் அப்படின்ற மாதிரி தான் போனோம். ட்ராவல் டேயும் வந்துருச்சு. ரொம்ப எக்ஸைட்டடாக இருந்தோம். தம்பி வீட்டுக்கு போகிறோம், ஃபஸ்ட் இன்டர்நேஷ்னல் ட்ராவல், அமெரிக்காவில் கிறிஸ்மஸ் செலிப்ரேட் பண்ண போகிறோம், இப்படி பல இமேஜினேஷன்ஸ், பல கனவுகள். அதோடைய ஏர்போர்ட் வரைக்கும் போனோம். ட்ராவலும் நினச்ச மாதிரி துபாயில் என்னோடய ஃபேமிலி மெம்பர்ஸ் அம்மா, அண்ணன், அண்ணிலாம் வந்து ஜாயின் பண்ணாங்க. செக்யூரிட்டி செக் அங்கேயும் இருந்தது. அதில் எனக்கு ஒரு சின்ன ப்ராப்ளம் வந்தது. ப்ராப்ளம்னு சொல்ல முடியாது, அது ஒரு அன்எஸ் அன்எக்ஸ்பெக்டட் ஒரு ட்விஸ்ட்டாக இருந்தது என்னோடய ட்ராவலில். அதாவது எல்லாருமே செக்யூரிட்டி செக்குக்கு நின்றுட்டு இருக்கும்போது ரேண்டமில் ஒன் ஆர் டூ பீப்புளை பிடிச்சி சைடில் எடுத்துகிட்டு போகிறாங்க. எனக்கு கொஞ்சம் என்னை எழு என்னைய மட்டும், நாங்கள் எல்லோரும் குரூப்பாக இருந்ததில் அம்மா வீல் சேரில் இருந்தாங்க, மற்றபடி நாங்கள் நாலு பேர் இருந்தோம். என்னைய மட்டும் தனியாக எடுத்துகிட்டு போனாங்க. என் ஹேண்ட்பேக்கு, என் கையிலலாம் ஏதோ லைட் மாதிரி டார்ச் மாதிரி ஒன்று வச்சு பார்த்தாங்க. பேக்கெல்லாம், அப்புறம் என் ஃபோனில், என்னோடய ஐபேடில் எல்லாத்துலேயுமே ஒரு சொல்யூஷன் தடவி எல்லாம் பார்த்தாங்க. அப்புறம் வெளியே வந்தப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சுது ரேண்டமாக ட்ரக் செக் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அது எனக்கு செக் பண்ணாங்க. அந்த இடத்துலையும் ஒரு சின்ன பயம் இருந்தது, ஏன் நம்மளை மட்டும் தனியாக எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படின்னு. அப்படி எடுத்துகிட்டு போனால் நம்ம பயப்பட வேண்டிய தேவையில்லை, இது ஒரு ரேண்டம் செக்கு. நீங்கள் ஃபஸ்ட் டைம் ட்ராவலராக இருந்தீங்கன்னா ஒருவேளை உங்களை அப்படி கூட்டிகிட்டு போனாங்கன்னா இதை பற்றி நம்ம பயப்பட வேண்டிய தேவையில்லை. ஏர் ஏர் ட்ராவலுக்கு முன்னாடி ஆஃபீஸ்க்கும் ஒரு த்ரீ வீக்ஸ் லீவில் போகிறதுனால நிறைய ப்ராஜெக்ட்ஸ் ஒர்க்ஸ் எல்லாம் கம்ப்ளீட் பண்ண வேண்டியது இருக்கும். ஸோ நைட்லாம் உட்காந்து கொஞ்சம் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ட்ராவல் டேலேயும் த்ரீ வீக்ஸ் நம்ம கிச்சன்லாம் க்ளோஸ் பண்ணிட்டு போகிறதுனால அப் டவுனாக வேலை செய்ய வேண்டியது இருக்கும். அதெல்லாம் முடித்து ஏர்க்ராஃப்டில் ஏறி உட்காந்தோடனே என்ன ஆகும்னா, இந்த புஷ்பேக் முடிஞ்சு டாக்ஸிங் பண்ணும்போது நான் ஆல்மோஸ்ட் தூங்கிடுவேன். நல்லாவே ஏர் ட்ராவலில் தூங்குவேன். இது என்னோடய ஹேபிட்டு.
டச் டவுன் பண்ணும்போது ஆ அப்படின்னு முழிக்கிற ஒரு ரகம் நான். ஸோ அதே மாதிரி அன்றைக்கும் நல்லா தூங்கினேன். அப்பப்போ சாப்பாடு வரும்போது மட்டும் யாராவது தட்டி எழுப்புனாங்கன்னா எந்திரிச்சு சாப்பிட்டுட்டு அப்புறமா தூங்கிடுவேன். ரெஸ்ட் ரூம் போகிறது, சாப்பிட்றது, தூங்குறது, இது மூணு தான் வேலை. நல்லாவே தூங்கிடுவேன். சான் ஃப்ரான்சிஸ்கோ வந்து இறங்குறதுக்கு முன்னாடி எல்லாருக்கும் ஒரு ஃபார்ம் கொடுத்தாங்க. இது வந்து immigration டிக்ளரேஷன் ஃபார்ம், இதை சீக்கிரமாக ஃபில் பண்ணி தாங்கன்னு சொல்லிட்டு ஏரோஸ்டஸ் எல்லாருக்கும் கொடுத்தாங்க. தூக்கத்திலே எழுந்திரிச்சு அது ஃபில் பண்ணேன். கொஞ்ச நேரத்தில் அவங்க கலெக்ட் பண்ணிட்டு போயிட்டாங்க. அங்கே போய் இறங்கி இமிக்ரேஷனில் நின்னோம். அம்மாவுக்கு வீல் சேருங்கிறதுனால தனி க்யூ இருந்தது. அவங்க கூட என்னோடய அண்ணனும் அண்ணியும் போனாங்க. தம்பி வந்து என்ன சொல்லியிருந்தா, எல்லாருமே அதில் வந்துருங்கன்னு சொன்னான். ஆனாலும் எனக்கும் என் ஹஸ்பண்டுக்கும் அதில் போகிறதுக்கு இஷ்டம் இல்லை. எனக்கா நிறைய அது சிலிக்கான் வேலி ஏரியாங்கிறதுனால நிறைய யங் கப்புள் இருந்தாங்க. ரெண்டு கையில் ஒரு குழந்த, இன்னொரு குழந்தையெல்லாம் வச்சுட்டு க்யூவில் நிற்கும் போது நம்ம அதை ஸ்கிப் பண்ணி அந்த க்யூ ப்ரிவிலேஜ் எடுத்து போகலாமா இருந்தது. அதனால் நான் அதை எடுத்துக்கல. நானும் என் ஹஸ்பண்டும் ரெகுலர் க்யூவிலே இருந்தோம். அம்மா கூட அண்ணனும் அண்ணியும் போனாங்க. அவங்க சீக்கிரமாக வெளியில் போயிட்டாங்க. ஸ்னிஃபிங் டாக் ஒன்று வந்ததுங்க. அதை அப்படியே ஸ்னிஃப் பண்ணி பார்த்துட்டே போய் எனக்கு முன்னாடி ஒரு லேடி நின்றுட்டு இருந்தாங்க. அவங்க வந்து ஒரு ஆஃப்ரிக்கன் கண்ட்ரிலேருந்து வந்தவங்கன்னு நினைக்கிறேன். அவங்க ஹேண்ட்பேக்கை போய் டபக்குன்னு பிடிச்சிருச்சு. அப்புறமா அந்த ஹேண்ட்பேக்கை அந்த போலீஸ் ஆஃபீஸர்ஸ்லாம் வந்து ஓப்பன் பண்ண சொன்னாங்க. ஓப்பன் பண்ணால் உள்ள வாழைப்பழம் இருந்தது. வாழைப்பழத்தை எடுத்து வெளியில் போட சொன்னாங்க. ஏன்னா அங்கே இருக்கும்போதே அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துட்டே தான் இருந்தாங்க. ஏதாவது ஆர்கானிக் ஃபுட், அதாவது வெஜிடபிள்ஸ் அண்ட் ஃப்ரூட்ஸ் இருந்ததுன்னா நீங்கள் அதை அமெரிக்காவுக்குள்ளே எடுத்துகிட்டு வர முடியாது, அதை நீங்கள் வந்து ட்ராஷில் போட்டுருங்க அப்படி சொல்லி அனௌன்ஸ்மெண்ட்ஸ் இருந்தது. அதே மீறி அவங்க பேக்குள்ளே ஒரு கொஞ்சம் பஞ்ச் ஆஃப் பனானாஸ் இருந்தது. அதை அந்த ஸ்னிஃபிங் டாக் வந்து படக்குன்னு பிடிச்சிருச்சு. நான் இந்த க்யூவில் போனேன். தம்பிக்கிட்ட இருந்து ரெண்டு கால் வந்தது. என்னாச்சு நீ மட்டும் இன்னும் வரல, உன்னைய நான் அவங்க கூட தானே எல்லோரும் சேர்ந்து வர சொன்னேன் அப்படின்னு சொன்னான். எல்லோரும் எனக்கு வெயிட்டிங்கில் வெளியே இருந்தாங்க. நான் அப்படியே இமிக்ரேஷன் ஆஃபீஸர்கிட்ட வந்தோம் பாருங்கள். அவரும் என்ன பர்பஸ்க்காக வர்றோம் எல்லாம் கேட்டார். அப்புறம் த தம்பியோட டீட்டெயில்ஸ் கேட்டார். ஃபைலில் எல்லாம் வச்சுருந்தோம், டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்தோம். இன்விடேஷன் லெட்டர் இருந்தது. அவனோட ஃபுல் பர்டிகுலர்ஸ் அவன் எங்களுக்கு கொடுத்துருந்தான். அதெல்லாம் கொடுத்தோம். அதெல்லாம் செக் பண்ணாங்க. எங்கள் எல்லா இடமும் நீங்கள் சைட் சீயிங்காக வந்திருக்கீங்க, கிறிஸ்மஸ் செலிப்ரேஷனுக்காக வந்திருக்கீங்க, ஹோட்டல் புக்கிங்ஸ் அண்ட் அதர் இதெல்லாம் தம்பியோட வீட்டில் தங்குறோம், எல்லா expenditure will be taken care of me கொடுத்துருக்கோம். இன்சூரன்ஸ் வச்சுருந்தோம், அதை நாங்கள் சப்மிட் பண்ணோம். எல்லாம் பார்த்துட்டு நீங்கள் ஏதாச்சும் ஃபுட் ஐட்டம்ஸ் கொண்டு வந்திருக்கீங்களான்னு கேட்டார். நான் அப்போவும் சொன்னேன், இல்லை நாங்கள் எதுவும் ஃபுட் ஐட்டம்ஸ் எடுத்துகிட்டு வரல. உடனே அவர் திரும்பவும் கேட்டார், are you ஷுவர்னாரு. S I'm sure அப்படின்னு சொல்லி சொல்லிட்டேன். பின்னால் இன்னொரு ஆஃபீஸரை போய் பார்க்க சொன்னார். அங்கே போனப்பவும் இதே கொஸ்டினை திரும்பவும் கேட்டாங்க. நான் திரும்பவும் சொல்கிறேன், நான் எந்த ஃபுட் ஐட்டம்ஸும் எடுத்துகிட்டு வரல அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாரும் அந்த ஒரு ஆஃபீஸரை மீட் பண்ணிவிட்டு வெளியே போயிட்டுருக்காங்க, எதுக்காண்டி நம்மளை பின்னால் போக சொன்னாங்கன்னு எனக்கு அப்போ வரைக்கும் ஒன்றும் புரியல. திரும்ப அவர் இன்னொன்று பின்னால் அனுப்புனாங்க. நான் இன்னும் பின்னால் இன்னொரு ஆஃபீஸர்கிட்ட போகிறேன். என்கிட்ட கேட்டார் திரும்பவும், எதுவும் ஃபுட் ஐட்டம்ஸ் எடுத்துகிட்டு வரலையான்னு. இல்லை அப்படின்னு. பேகு கொண்டு வர சொன்னாங்க. அங்கே ரெண்டு மூணு ஆஃபீஸர்ஸ் வந்து என்னோடய பேக், எங்களோட பேக்கேஜ் எல்லாத்தையும் எங்கே எடுத்துகிட்டு வந்தாங்க. அதில் ரெண்டு பேக்கை ஓப்பன் பண்ண சொன்னார். ரெண்டு பேக்கை ஓப்பன் பண்ணாங்க. உள்ளேருந்து ஸ்வீட்ஸ், மசாலா இதெல்லாம் எடுத்தார். What are these ஐட்டம்ஸ்ன்னு கேட்டார். மசாலா, these are sweets அப்படின்னு. You are telling that you didn't carry any food அப்படின்னு கேட்டார். நான் சொன்னேன், I didn't carry any any staple food அப்படின்னு சொன்னேன். சொன்னோடனே அவருக்கு என்ன கிரிமினலாகவும் பார்க்க முடியல, என்ன ஒரு இன்னசென்ட்டாகவும் பார்க்க முடியல. அப்புறம் இதெல்லாம் என்னன்னு கேட்டார். These are snacks ஐட்டம்ஸ்ன்னு சொன்னேன். These are sweets, they these are not staple food items அப்படின்னு சொன்னேன். அவர் என்னை ஒரு மாதிரி பார்த்தாரு. பார்த்துட்டு do you use them to dye your hair அப்படின்னு என்னை ஒரு மாதிரி கிண்டலாக கேட்டார். You have given a false declaration அப்படின்னு சொன்னார். அப்போ தான் ஃபஸ்ட்டு டைம் நம்ம டிக்ளேர் பண்ணியிருக்கிறது தப்பு. எனக்கு அப்போ கூட எனக்கு மறந்துருச்சு, ஃபுட் ஐட்டம்ஸ்க்கு நோ டிக் பண்ணி கொடுத்துருக்குறேன் அப்படிங்கிறது எனக்கு சரியான ஞாபகத்தில் கூட வரல. நான் வந்து நோ டிக் பண்ணியிருக்கிறேன். என் ஹஸ்பண்டோ மற்ற எல்லாருமே எஸ் தான் டிக் பண்ணியிருக்காங்க. நான் என்ன நினச்சி தூ டிக் பண்ணேன், இல்லை தூக்கத்தில் டிக் பண்ணேனா, இல்லை நிஜமாலுமே ஃபுட்டுனா கட்டு சாதமாக எதுவுமே நம்ம எடுத்துகிட்டு போகலையே அப்படின்னு நினச்சி நான் அதை டிக் பண்ணனான்றது எனக்கு தெரியல. நான் சிந்திச்சு டிக் பண்ணனா, சிந்திக்காமலேயே டிக் பண்ணனா தூக்கத்தில் அப்படின்றது எனக்கு சரியாக இப்போ வரைக்கும் தெரியல. ஆனால் நான் டிக் பண்ணி வச்சுருந்தது ஃபுட் ஐட்டம்ஸ்க்கு நோ. ஆனால் அங்கே இருக்கிறது உள்ள ஃபுல்லாக ஃபுட் ஐட்டம்ஸ் இருக்குது. ஒரு பேக் ஃபுல்லாக, இன்னொரு பேக்லேயும் கொஞ்சம் இருக்குது. இந்த ரெண்டு பேக்கையும் திறந்தாங்க. I can fine you up to U U S dollars ten thousand அப்படின்னாரு. அப்புறம் என்னையே பார்த்துட்டு இருந்தார். I'm sorry சார்னு. Don't say any sorry, we don't want any sorry from you, we want the true declaration from you அப்படின்னாரு. Okay sir, I follow this அப்படின்னேன். அப்புறம் என்ன நினச்சாருன்னு தெரில. அங்கே போனாங்க, இங்கே போனாங்க, அங்கே பேசுனாங்க, இங்கே பேசுனாங்க. திரும்பியும் வந்து எங்கிட்ட எங்கள் தம்பியோட ரெக்கார்ட்ஸ்லாம் வாங்கி பார்த்தாங்க, கேட்டாங்க. அப்புறம் ஃபைனலி you may கோன்னு சொல்லிட்டாங்க. இதுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் எடுத்தது. அந்த ஹாஃப் அன் ஹவரும் டென் தௌசண்ட் டாலர் நான் பே பண்ணணும். நான் பே பண்ணுற வரைக்கும் உங்களை அங்கே உட்கார வச்சுருப்பாங்க அப்படிலாம் கூட டிஸ்கஸ் பண்ணாங்க. டென் தௌசண்ட் யூஎஸ் டாலர் என் கையில் கிடையாது. அந்த ten thousand U S dollar arrange பண்ணுற வரைக்கும் என்னைய கஸ்டடியில் வச்சுருப்பாங்க. எனியோ அந்த நேரத்தில் தான் கடவுளை ரொம்பவே கூப்பிட்டேன், என்னைய காப்பாற்றி விட்டாருன்னு சொல்லலாம். இது ஒரு அன்இன்டென்ஷனலாக இல்லைன்னா என்னோட நெக்லிஜென்ஸ்ன்னு சொல்லலாம். அதை ஒரு கேர்ஃபுல் டிக்ளரேஷன்னு நான் அந்த நேரத்தில் நினைக்கவே இல்லை. ஏதோ ஒரு சின்ன ஸ்லிப் மாதிரி தான், சின்ன நோட்டீஸ் பேப்பர் மாதிரி இருந்தது, அதுதான் கொண்டு வந்து கொடுத்துருந்தாங்க. அதுலேயும் குட்டி குட்டியாக எல்லாம் எழுதியிருந்தது, குட்டி குட்டி குட்டியாக பாக்ஸஸ் இருந்தது டிக் பண்ணுறதுக்கு. அதோடைய அப்பியரன்ஸ்னாலேயோ என்னவோ எனக்கு அது அந்த நேரத்தில் அதோட சீரியஸ்னஸ் கொஞ்சம் கூட தெரில. டக் டக் டக்குன்னு என்னமோ டிக் அடிச்சேன் கொடுத்தேன், அவ்வளோதான். ஆனால் ஒரு சின்ன ஒரு மிஸ்டேக் என்னோடது எவ்வளோ பெரிய ஒரு அபாயகரமான ஒரு சூழ்நிலையில் என்னை கொண்டு வந்து விட்டது அப்படிங்கிறது எனக்கு அந்த நேரத்தில் தான் புரிய முடிஞ்சுது. நான் தப்பு செஞ்சேங்கிறதே எனக்கு தெரியல, நான் செஞ்சது தப்புன்னு தெரியல, நான் எப்படி தப்பு செஞ்சேன்னு இப்போ வரைக்கும் எனக்கு தெரியவும் இல்லை. ஆனால் செஞ்சது மட்டும் தப்புன்றது அப்போ எனக்கு புரிஞ்சுது. ஸோ இந்த மிஸ்டேக்கை நீங்கள் யாரும் இன்டர்நேஷ்னல் ட்ராவல் செய்யும்போது செஞ்சிடாதீங்க. உங்கள் கையில் டிக்ளரேஷன் ஃபார்ம் கொடுக்கும்போது கொஞ்சம் கேர் எடுத்து கேர்ஃபுல்லாக டைம் செலவழித்து, இல்லை அதில் நமக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா நம்ம பக்கத்தில் பல தடவை ட்ராவல் பண்ணி வந்திருக்கிற பேசஞ்சர்ஸ் யாராவது இருந்தாங்கன்னா அவங்ககிட்ட கேட்கலாம். யார்கிட்டயாவது கேட்டு நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிவிட்டு நம்ம என்னென்ன வச்சுருக்கோம் உள்ளே வச்சுருக்கோங்கிறத ஒன்று ஒன்றையாக நினச்சி பார்த்து கேர்ஃபுல்லாக நம்ம அதை டிக்ளேர் பண்ணோன்னா எனக்கு வந்த இந்த ப்ராப்ளம் உங்களுக்கு வராமல் நீங்கள் அதை அவாய்ட் பண்ணலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா உடனே ஒரு லைக் கொடுங்க, உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ், உங்கள் கோ ஒர்க்கர்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல காணொலியோடு அடுத்த வாரம் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.